விருச்சிக ராசிக்காரர்களை எதிலும் சிந்தனை, எதையும் சிந்தனை, எதுக்கு எடுத்தாலும் கணக்கு போட்டு கருத்தாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் விருச்சிக ராசிக்காரர்கள். யாராவது ஒருத்தவங்க இந்த முடிவு சொன்னால் அதே கொஸ்டினுக்கு இவங்க ஒரு முடிவு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சிந்தனை படைத்தவர்கள் தான். இருந்தாலும் பல காலமாக கஷ்டத்தையும் வெறுப்பையும் கஷ்டத்தையும் அப்படியே அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க இவங்க தான். வெளியே சொல்ல முடியாதுங்க. நிறைய பிரச்சனை, சங்கடம், தீர்க்க முடியாத வலிகள், தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னுட்டு இதுலேயே ஓண்டதுனால இவங்க எதையுமே இப்போ சிந்திக்கிறதே கிடையாது, எதையும் யோசிக்கிறதே இல்லை. அப்படியே ஏதோ வந்தோம் வாழ்ந்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இப்போ போயிட்டாங்க. மன அழுத்தத்திற்கு உள்ளாயிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் சரியாக போய்டுன்ற எண்ணத்துக்கு நீங்கள் வந்து ஆகணும். இப்போ வேறு வழி கிடையாது. ஏன்னா உங்கள் காலகட்டம் நல்லா தான் இருக்குது. நிறைவான வாழ்க்கைக்கு ஒரு சில இடங்களில் நாம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். கஷ்டப்பட்டால் மட்டும்தாங்க எந்த ஒரு வெற்றியையும் நம்மளால் எடுத்த உடனே அதை வெற்றியாக நம்ம கொண்டாட முடியும். அதுவும் இல்லாமல் அதிலிருந்து நம்ம வரமாட்டோம், அதுக்குள்ளேயே இருப்போம். வெற்றியை கொண்டாடுவதற்கு மனசு வேணும். அந்த மனசு நமக்கு வரணும்னா ஒரு சில வழிகளை தாங்கி தான் ஆகணும். இப்போ அந்த வழியை நீங்கள் தாங்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலம் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குங்க. சரியான மாற்றம் ஏற்படும். உடம்பு பிரச்சனை இருந்திருக்கும், பண பிரச்சனை இருந்திருக்கும், உறவுகள் பிரச்சனை இருந்திருக்கும், குழந்தைங்களால பிரச்சனை இருந்திருக்கும், பெற்ற பிள்ளைகள் திருமணம் பண்ணி கொடுத்து ஒழுங்காக இல்லாமல் இருந்திருப்பாங்க, வீட்டுக்கு வந்தவங்க விட்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இது எல்லாம் இப்போ மாறக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. எல்லாம் மாறிடும். நிறைவான வாழ்க்கைக்கு இறைவன் இப்பொழுது உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான்ங்க. உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் பகவான். அதனால் எப்பொழுதும் நீங்கள் முருகன் வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு நல்லது. முருகனோட அருள் இருந்தாலே போதுங்க. காலம் முழுக்க நீங்கள் முருகனை வழிபாடு செய்வது சிறப்பு. முருகனை மட்டும் கட்டிமா பற்றிக்கணும். கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், கந்தகுரு கவசம் படிக்கலாம், தொடர்ந்து படிங்க. எப்படிப்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் பொடி பொடியாக போயிடும். அதனால் கந்தகுரு கவசம் இதையெல்லாம் தொடர்ந்து படிக்கும் பொழுது உங்களுக்குள்ளேயும் ஒரு மாறுதல் ஏற்படும், வாழ்க்கையிலையும் மாறுதல் ஏற்படும், உங்கள் முகத்துலேயும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், மனசில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா தேஜஸே இல்லாமல் இருக்கிறீங்க இப்போல்லாம். நீங்கள் முகம் எப்பயும் ஒரு சோர்வாகவும் கருப்பாக இருப்பாங்க. ஒரு சிலவங்க நல்லா சிகப்பாக இருக்கிறவங்க கூட கருப்பாக இருப்பாங்க. என்னன்னு பார்த்தா அவங்களுக்கு அவ்வளோ கவலை, கஷ்டம், அதெல்லாம் அவங்க முகத்தில் தெரியும். அகத்தின் அழகு முகத்துலன்றாங்க, அது அப்படியே காமிக்கும். கஷ்டத்தையே பார்த்துட்டு இருக்கும் பொழுது சிரிக்க கூட தோணாது. எவ்வளவு பெரிய காமெடி வந்தாலும் சிரிக்க மாட்டீங்க, பேசாமல் உட்காந்துருப்பீங்க. ஏன்னா பிரச்சனை அவ்வளோ வலிகள் இருந்தாலும் பரவாயில்ல, சரியாயிடுன்ற நம்பிக்கையோடு இனி வாழணுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான இருக்குது. செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க, ஆரோக்கியத்தை கொடுக்குறாரு முதல்ல. அதே போல் முடிவு மட்டும் திடீர்னு எடுக்கக்கூடாதுங்க. திடீர் முடிவுகளை எதுவும் எடுக்காதீங்க, கொஞ்சம் ஆலோசனை பண்ணி எடுங்க. சரியான வழிவகை வர வரைக்கும் கொஞ்சம் மாறுதல் ஏற்படுத்திக்கோங்க. இதையெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். ஆனால் தெளிவான ஒரு சிந்தனைக்கு வந்துருங்க.
எப்பவும் ஒரு குழப்பத்திலே இருக்கக்கூடாது. அது பிரச்சனை ஆகிடுமோ இது பிரச்சனை ஆகிடுமோன்ற எண்ணம் வரக்கூடாது. பிரச்சனை ஆயிடும்னு உங்கள் மனசு சொல்லுதுன்னா அந்த வேலைக்கே போகாதீங்க. எதுவுமே ஆகாதுன்னு தெளிவாக முடிவு பண்ணால் வேலைக்கு போங்க. அதுதான் அந்த வேலையை செஞ்சாதான் வெற்றி அடைய முடியும். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து நிதானமாக படிங்க. ஏன்னா படித்ததெல்லாம் மறந்துடுற மாதிரி இருக்கும். அது மறக்காது. அது மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடும். அது மாதிரிலாம் இருக்காதீங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக போங்க. மிச்சப்படி ஒரு பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு செவ்வாயால் கிடையாதுங்க. நல்ல மாற்றம் இருக்குது. தொழில் வளர்ச்சி இருக்குது, பொருளாதார வளர்ச்சியெல்லாம் இருக்குது. இந்த ஒரு சிலதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. வலு சேர்க்கிறார். பலகீனமாக இருந்த உங்களை இப்போ வலுவானவர்களாக மாத்துறாருங்க. உத்தியோகம் நல்ல முறையில் கிடைக்கும். ஏற்கனவே செஞ்சிட்ருக்கங்க வேலை அப்படின்றவங்களுக்கு மாறுதல் ஏற்படலாம். இல்லை ப்ரொமோஷன் உங்கள் ஆஃபீஸ்லேயே ப்ரொமோஷன் கிடைக்கலாம். சம்பள உயர்வு கிடைக்கலாம். உங்களுக்கு பிடித்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலாம். இந்த மாதிரியான அமைப்பையும் உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. வாய்ப்புகள் பெருசாக இருக்குதுங்க. அதை நீங்கள் தான் சரியாக பயன்படுத்திக்கணும். வேலையிலலாம் நல்லா செம்மையாக இருக்குது. நீங்கள் செய்யும் வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பொருளாதார மாற்றம் ஏற்படும். செல்வ செழிப்பு, அந்தஸ்து, உங்களுக்கு உரிய மரியாதை எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு இப்போ சூரிய பகவான் ரெடி ரெடி ஆகிட்டாருங்க. அதே போல் சொந்த தொழில் தொடங்கலாமான்னா இப்போ தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ தொடங்கினா முன்னேற்றம் தான். ஏற்கனவே இருக்கிறவங்க அதுலேயே பெரிய டெவலப் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா மாற்றம் ஏற்பட்டுடும். பொருளாதார மாற்றம்லாம் சிறப்பாக இருக்குதுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குது. முதல்ல முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தும். குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் முழுசாக கிடைக்குது. அதே போல் நீங்கள் வணங்கும் தெய்வத்தின் ஆசீர்வாதம் கிடைக்குதுங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அந்த தெய்வம் உங்களுக்கு இப்போ பலமாக சப்போர்ட் பண்ணுது. இந்த காலத்தை சூரிய பகவான் கொடுக்கறது உங்களுக்கு பெரிய மாற்றம் தாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குதுங்க. அதுவும் இப்போ பாருங்க, உங்களுக்கு சூரியன் நல்ல இடத்துல இருக்காரு, குருவும் நல்ல இடத்துல இருக்கார். செவ்வாய் உங்கள் ராசிநாதன் ஏதோ ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறார். ஆனால் அதனால பெரிய நஷ்டமோ லாபமோ இல்லை, ஒரு மீடியமாக போயிட்டு இருக்குது இப்போ செவ்வாயால். இப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். திருமண யோகம் உண்டாகுது. கல்வி சிறப்பாக இருக்கும். கல்வி கடன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ கிடைக்கும். மேற்கல்வி ஏதாவது நான் பெரிய படி படிக்க போகிறேன், வெளியூருக்கு போகிறேன், வெளிநாட்டுக்கு போகிறேன்றவங்களுக்கு இப்போ அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டு பயணம்லாம் வெற்றி, வெளியூர் பயணமும் வெற்றி. வெளியூரில் போயிட்டு படிக்கிறேன், என் ஊர்லேருந்து வேறு ஊரில் நல்லா இருக்குது, படிப்புக்காக நீங்கள் என்னெல்லாம் செய்தாலும் எல்லாமே வெற்றி தாங்க. இப்போ அதர் மாதிரியான அமைப்பில் உங்களுக்கு குரு பகவான் இருக்கார். பொருளாதார வளர்ச்சி இருக்குது, செல்வ செழிப்பு இருக்குது. அதே போல் செய்யக்கூடிய வேலையில் லாபம் இருக்குது. எந்த வேலை செய்தாலும் ப்ரொமோஷன் கிடைக்கும்.
உயர்ந்த அங்கீகாரம் கிடைக்கும். வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது. கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. இப்போ சிறப்பாக இருக்குது. அதே போல் எங்கேயா கொடுத்த பணம்லாம் வராமல் இருக்குதுன்னா அதெல்லாம் வரக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துருச்சுங்க. எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துடும். அதே போல் நல்ல ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். இது நாள் வரைக்கும் ஏதோ சின்ன சின்ன வாக்குவாதம் பிரச்சனைகள் எப்பயும் வராதுன்னா சொல்ல முடியாதுங்க. ஆனால் பிரிவு இல்லாத அந்யோன்யத்தோடு ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் அது சரியாக போயிடும். இனிமேல் நீங்கள் சண்டையே போட்டுக்க மாட்டீங்க, ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருப்பீங்கன்னு நான் சொல்லவே வரல. சண்டை இருந்தாலும் அடுத்த நிமிடம் அதை மறக்கக்கூடிய பக்குவத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறார். ரெண்டு பேருக்குள்ள ஒரு மனமாற்றத்தை கொடுக்குறார். ஆண் வாரிசு உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஒரு தெளிவான ஒரு நம்பிக்கை ஏற்படும். அதே போல் பெண் பிள்ளை இல்லாத வீட்டில் பெண் பிள்ளை பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது எப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரியான வாரிசுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதாங்க உங்களுக்கு குரு பகவான் செய்யக்கூடிய பெரிய மாற்றம். இத்தனை ஆண்டு காலம் பட்ட பாடுகளுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை இப்போ உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் பொன் பொருள் சேர்க்கை, ஆபரணங்கள் சேர்க்கை, வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது, வீடு புதுப்பிக்கிறது, கோவில் பணிகளுக்கு பணம் கொடுப்பது, கல்விகளுக்கு பணம் கொடுப்பது, இதையெல்லாம் இப்பொழுது நீங்கள் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க வச்சிருவார். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான பணம் இப்படி மற்றவர்களுக்கு கொடுக்க வைப்பார். சந்தோஷமாக கொடுப்பீங்க. நிறைய திருமண யோகம் உண்டாகுது. அதே போல் திருமண பாக்கியம் உண்டாகுது. உங்களுக்கு ஏற்ற வரன், குடும்பத்தில் ஒற்றுமை, தெளிவான சிந்தனை, எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு பணம் வர்றது, உங்கள் பிள்ளைகளுக்கான படிப்பு செலவுக்கு பணம் வருவது, இதுவும் நடக்கும். கடவுளோட அனுகிரகம் முழுசாக கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஆரோக்கியம் ஏற்படுங்க. அதே போல் ஆரோக்கியம் ஏற்படுது. பண வியாபார விஷயமா நீங்கள் வந்து தெளிவான சிந்தனைகளுக்கு வருவீங்க. வியாபாரத்தை பெருக்குவீங்க. பெரிய நிறுவனங்களுக்கு முதலாளியாக இருக்கக்கூடியவர்கள் கூட இப்போ நல்ல செல்வ செழிப்போடு இன்னும் பெருசாக டெவலப் பண்ணுவீங்க. அதிகப்படியான ஆட்கள் சேர்ப்பது, பெரிய அளவில் லாபத்தை பார்க்கக்கூடிய காலகட்டத்துக்கு இருக்கிறீங்க நீங்கள். இதெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பதுங்க. சனி பகவான் கொடுத்தாருன்னா அவர் பாட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. அது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, இதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு பண வரவு, சந்தோஷம், நிம்மதி, இது எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்காரு. குடும்ப வருமானம் உயரும். இது நாள் வரைக்கும் ஒருத்தவங்க சம்பாரிச்சிருப்பாங்க, ரெண்டு பேர் சம்பாரிச்சிருப்பாங்க. இப்போ பார்த்தா திடீர்னு மூணு பேர் நாலு பேர் ஒரே குடும்பத்தில் இருக்கவங்க கூட்டாக சம்பாதிக்கும் பொழுது நிறைய கடன் தொல்லை தீரும். முதலீடுகள் லாபமாக அமையும். அப்போ இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் சீக்கிரமாக வெளியே வந்துட்டுருக்கீங்கன்னு அர்த்தம்.
இதெல்லாம் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு திடீர் திருமண யோகத்தை கொடுக்குறாருங்க. தேக ஆரோக்கியத்தை கொடுக்குறார், செல்வ செழிப்பை கொடுக்குறார். பார்க்கும் பொழுதே செல் அப்படியே பார்த்தாலே ஒரு ப தேஜஸாக தெரிவிங்க. இது நாள் வரைக்கும் கருவடைஞ்சு போயிட்டு ரொம்ப ஒரு மாதிரி மங்கி போன மாதிரி இருந்த நீங்கள் ஒரு மாதிரி பளிச்சுன்னு ஒரு கலையோடு இருக்கக்கூடிய காலங்கள் வந்துருச்சு. சுக்கிர பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். காதல் திருமணம் கைகூடும். இது நாள் வரைக்கும் காதல் வந்து பேச்சுவார்த்தையிலே இருக்குதுங்க, முடிவு கொடுக்க மாட்டுறாங்க, எனக்கு திருமணம் நேருமா நேராக தான் எதிர்பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா? நிச்சயமாக காதல் திருமணம் கைகூடும். உங்களுக்கான வரன் நிச்சயமாக நல்ல முறையில் வந்து சேரும். அதே போல் பொருளாதார மாற்றம் ஏற்படும். திடீர் பொருளாதார வரும். எதிர்பார்த்த இடத்துல இருந்தெல்லாம் வராது, எதிர்பார்க்காத இடத்துலேருந்து வரும். அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய காலகட்டத்தில் இப்போ சுக்கிர பகவான் உங்களை வச்சுருக்காருங்க. நிதானமாக செயல்பட்டால் மட்டும் போதும். குழந்தைகளுக்காக இதெல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க, டெபாசிட் பண்ணுவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுப்பீங்க, இடம் வாங்கி அந்த குழந்தைங்க பேரில் எழுதி வைக்கிறது, அந்த மாதிரியான அமைப்பையும் இப்போ சுக்கிர பகவான் கொடுக்குறார். உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களோட சந்ததிகளுக்கும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இருக்கார். படிப்பு தெளிவாக வந்துடும். இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டம் தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் பகவானால் பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க. புத்திசாலித்தனமாக பொருளாதார மாற்றம் ஏற்படுது. அதே போல் எதெல்லாம் வாங்கி சாப்பிடணும், இதை செஞ்சு சாப்பிடணும், அதை வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்களோ அத்தனையும் சாப்பிடுவதற்கான காலகட்டத்தையும் இருக்குது. இப்போ வந்து வாய்க்கு ருசியானது எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் புதன் பகவான் இருக்கார். எதுவானாலும் இப்போ நீங்கள் வந்து சாப்பிட்ற இடத்துக்கு வந்துடுவீங்க. உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், பார்த்துக்கோங்க. ஆனால் அதுக்காக வந்து எண்ணெய் பலகாரமாக சாப்பிட்டு ஏதாவது உடம்புக்கு வந்துட போதுங்க. எதுவாக இருந்தாலும் அளவோடு இருந்து வளமோடு இருக்கணும் இல்லையா? அதனால் இப்போ ஆரோக்கியமான உணவுகளெல்லாம் சாப்பிடணுன்னு ஆசை வரும். புதுசாக நிறைய சாப்பிட ட்ரை பண்ணுவீங்க. நிறைய இடத்துக்கு புதுசு புதுசாக போயிட்டு வருவீங்க, கோவில்களுக்கு போயிட்டு வருவீங்க. வாழ்க்கையை ஒரு அனுபவ முறையில் அனுபவிக்கணுன்ற மாதிரி இப்போ உங்களுக்கு எண்ணங்கள் வரும். இது எல்லாம் நல்ல மாற்றம் தாங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ சரியாகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். பிரச்சனைலேருந்து வெளியே வந்துட்டுருக்கீங்க, எல்லாம் சரியாக போயிடும், கவலையே இல்லைங்க. நல்ல வியாபாரமும் அதிர்ஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. புதன் பகவான் நல்ல ஒரு உத்தியோகத்தையும் கொடுக்குறார். புத்திசாலித்தனமாக எதை போடலாம், எது செய்யலாம். அதே போல் விவசாயிகளுக்கு இந்த புதன் பகவான் பயங்கர சப்போர்ட் பண்ணுறார். பயிர், எல்லா பயிரும் எதை மாதிரியான பயிர்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிது, எதை மாதிரி விளையுன்றது இப்போ தெளிவாக பார்ப்பீங்க. முதல்ல புரியாமல் நிறைய செஞ்சு கொஞ்சம் நஷ்டம்லாம் ஏற்பட்டிருக்கலாம். இப்போ தெளிவாக முடிவு பண்ணிக்குவீங்க. பயிர் கடன் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு நஷ்டம் இல்லாத லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன் கொஞ்சம் உங்களுக்கு சுமாரான பலன் தாங்க கொடுக்குறார். ரொம்ப நல்லாலாம் இல்லை. மனசை போட்டு அப்பப்போ அலட்டிக்கிட்டே இருப்பார், குழப்பி விட்டுக்கிட்டே இருப்பார். பழைய நினைவுகள் இல்லை புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணி கொஞ்சம் சரியில்லைன்றதுனால கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க.
உறவுகளால் பெரிய பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் டென்ஷன் ஆவீங்க. அதெல்லாம் நினச்சி நினச்சி அவங்கள பார்க்கும்போதெல்லாம் அந்த ஞாபகம் வந்துடும். அதுக்கு முன்னாடி பேசாமல் இருப்பீங்க. ஒரு ஆளை பார்க்கக்குள்ளே தான் பழசெல்லாம் ஞாபகம் வரும். அப்போ டென்ஷன் ஆகும், கோவம் வரும். இதையெல்லாம் உங்களுக்கு சந்திர பகவான் தேவையில்லாத சங்கடங்களை கொடுக்குறாரு, பார்த்துக்கோங்க. இந்த டைம் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருந்தாகணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் உங்களை பாடாப்படுத்திடும். அது இந்த மாதம் மே மாதம் ஒன்றாம் தேதி, இரண்டாம் தேதி, மூன்றாம் தேதி போயிடுச்சு. அதுக்கடுத்தது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது மே மாதத்திலே உங்களுக்கு இரண்டு வாட்டி வருது சந்திராஷ்டமம். அந்த தினத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது இந்த தினங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருந்தாகணுங்க. ஏதாவது ஒரு சின்னதாக அப்படின்னாலும் சண்டை வந்துடும். அது கணவன் மனைவி இடையே பிரியிற அளவுக்குலாம் சண்டை போடுறவங்களாம் இருக்கிறாங்க. அன்றைய தினம் ஏன் அது நடக்குதுன்னே புரியாது. சாதாரண விஷயம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை வரும். குழந்தைகள் அதனால் ரொம்ப கவலைப்படுவாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் அன்றைய ஒரு தினம் அமைதியாக தான் இருங்க. அது யார் பேரில் தப்பு இருக்குது சரி இருக்குன்னே நான் சொல்ல வரல. அன்றைய தினத்தில் அமைதியாக இருந்துட்டு மறுநாள் அதை பேசி பாருங்கள். அந்த பிரச்சனைக்கு ஈஸியான விடை கிடைச்சிரும். அது பெரிய பிரச்சனையாகவும் ஆகாமல் போயிடும். அந்த மூன்று நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. விருச்சிக ராசிக்கு இப்போ எல்லாமே நடந்தது அனைத்தும் கஷ்டமாக இருந்தாலும் இனி நடக்கக்கூடியவை உங்களுக்கானதாக இருக்குது. சிறப்பான பலன். தேக ஆரோக்கியம் உண்டு, செல்வ செழிப்பு உண்டு, பொருள் சேர்க்கை உண்டு, வீடு வாகனம் எல்லாம் ஏற்படும், உத்தியோகம் நல்லா இருக்குது. அப்புறம் என்ன பிரச்சனை? உறவுகள் வந்தாலும் ஓரளவுக்கு தூரம் வச்சு பழகிக்கோங்க. கடைசி வரைக்கும் பயணம் பண்ண முடிஞ்சால் பயணம் பண்ணுங்க, இல்லைன்னா அவங்கள எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுட்டு உங்கள் வேலையை பாருங்கள். கால முடிவில் எல்லாம் சரியாயிடும்.